என்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். குடும்பம் ஒரு கதம்பம், சொந்த பந்தம்லாம் பகையும் நெருப்புமாக இருந்துகிட்டு இருக்கும். இருக்கா? அதனால தேவையில்லாத வாக்குவாதங்களும் பிரச்சனையும் நடக்கும். மண்ணு சம்பந்தமான இடம் சம்பந்தமான குழப்பங்கள் தோன்றும். இப்போது 1.75 ஆண்டுகளாக கடன்களால் மன வருத்தமும் வேதனையும் நடக்கும். ஒரு பிள்ளையால உன் உள்ள கஷ்டப்பட்டு கண்ணீர் வடிச்சுக்கிட்டு இருக்கு. அதை சரியாக்கி உனக்கு வெற்றியாக்கி தந்தா போதுங்களா? காலில் வந்துட்டு வரலாம். கிங் கொங் கங். இந்தா பொதுஞான சக்தியால் வெற்றி அடைந்து செல்வத்தை பெற்று மனங்குளிர என்னை வந்து தரிசிப்பாய். வாழ்க கருப்பசாமிக்கு. மலையாள தேசத்திலே எந்த ஊர் கேரளாவில்?
திருவனந்தபுரம்.
ஓ, அங்க என்ன பணி அவட?
ஊர் சங்கரன்கோவில். அங்கே ஹோட்டலில் வேலை கேட்டரிங்.
அப்படியா? இப்ப என்ன வேணும்?
சொந்தமாக எதுவும் செய்யலாமா?
நீங்க அங்கேயும் வேலை சொந்தமாக தானே செய்தீங்க?
கூலிக்கு வேலை.
ஓ, நான் சொல்லுறது அர்த்தம் வேற, நீங்க சொல்லுறது அர்த்தம் வேற. கண்ண முடிக்காங்க கொஞ்ச நேரம். தை மாதத்துக்கு பிறகு சுயமாக ஒரு வியாபாரத்தை ஆரம்பித்துக் கொள்ளலாம். அது வெற்றியாக இருக்கும், உனக்கு லாபத்தை கொடுக்கும். கால் சொல்லலாம். கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு. ஆந்திரா, ஆந்திரா தேசம், ஆந்திரா.
ஆந்திரா உட்காருங்க. ஆந்திரா, ஆந்திரா, ஆந்திரா.
என் பொண்டாட்டிக்கு புத்தி மாறாட்டமா பேய் கோளாரா அப்படின்னு கேட்டு வந்தவன். ஏழு உன் முன்னாடி உன் கூடையால இருக்க.
கூட தான் இருக்கேன். பேச்சுவார்த்தை இல்லாத ரொம்ப வருஷமா இருக்கு.
சரி, கால் வந்துட்டு வா. புத்தி மாறாட்டம் இல்லாத குடும்பமே கிடையாது ஐயா, குடும்பமே கிடையாது. இங்க நில்லு, சாமி நல்லா கும்பிட்டுக்கா. அவர்க்கும் எனக்கும் உறவு காட்டி அருள் புரிந்ததும் இசை கதையா நினைத்து நினைத்து. உன் மனைவியை உனக்கு சமாதானமா சேர்த்து வாழ வச்சா போதுமா?
பழையபடி நல்லா ஃபஸ்ட்டில் இருந்த மாதிரி என்னை சேர்த்து வாழணும் வைங்க.
உன் சொத்து வேணும், உன் மேல இருக்கக்கூடிய சுகம் எனக்கு வேண்டாண்டா. சும்மா உனக்கு பொண்டாட்டின்னு பேர் கொடுக்க உட்காந்துக்கிடுவேன், என்னை நீ அதிகாரம் பண்ண முடியாது.
அப்படின்னா வேணாம்.
அப்போ கால் வந்துட்டு வா. டங் டங். உன் இடம் ஒன்று தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு தகுதியான இடமா இருக்கு. இடத்த வச்சிருக்கவா வித்துக்கிடவா?
ஏன் இடத்த
ம்,
இடம் இருக்கு அது 3 தலைமுறையாக எனக்கு காப்பாற்றுங்க.
அசையா சொத்தாக இருக்க வைக்கிறேன். அது மூலமா வருமானத்தை வர வைக்கேன். உன் பிள்ளைகள் உன்னை உணர்ந்து தேடி வரும்.
வெளிநாடு போகலாமா?
நிச்சயமா சென்று வென்று செல்வத்தோடு வருவாய்.
கனடா நாட்டுக்கு இப்போ கொடுத்துருக்குறது
கண்ணை மூடு. ஞாவ் ஞாவ். உன் பேப்பரை எடுத்துன்னு பார்க்கலையே அங்க.
அதை ரெடி பண்ணி கொடு.
கொஞ்சம் போகிறேன், ஒரு மாதம் போறு. இந்த யாகத்துக்கு பிறகு செய்வோம். சென்று வா மகனே, சென்று வா. கருப்பசாமிக்கு பைக்கில் வந்தியா? இதில் வந்த வா. ஆந்திராலேருந்து பைக்கில் வந்திருக்கான். எவ்வளோ கெட்டிக்காரன். உங்களுக்கு ஆந்திராவா? ஆந்திரா சித்தூர் சரிதான், சபரி கிரிவாசன் ஏழுமலை ஆண்டவனை பார்க்க செல்லுகிற வழி அல்லவா? அப்பா, உன் மகனுக்கு நல்ல பணியும் வருமானமும் கிடைக்கக்கூடிய நேரம். உன் மனைவியினுடைய உடல்நிலையில மனக்கோளாறும் குழப்பமும் இருக்கு. ஒரு வீடு அறகுறையா கிடைக்கிறதுக்கு அரசு உதவி செய்யக்கூடிய நிலைமையை நான் உருவாக்கி தரேன். வேற என்னடா வேணும்?
அவன் படிச்சுட்டு இருக்கிறான், கொஞ்சம் பயப்படுறான். அவனுக்கு வேலை வாங்கி தரேன், நீங்கள் அதை வாங்கி கொடுங்க.
நான் வேலை வாங்கி தந்துடுவேன்.
வேலை வாங்கி தரேன்.
இப்பவும் அதைத்தான் சொல்லியிருக்கேன். நீ பயந்தா அதுக்கு நானா பொறுப்பு?
கழனியில் கொஞ்சம் பயிர் பண்ண சொல்லுங்க. கொஞ்சம் நல்லா பயிர் இருக்குது.
கையில பணம் தந்திருக்கேன், கடன் அடைச்சுக்கா. இந்த கனியை உன் மகனை சாப்பிட சொல்லு. மனோ தைரியமும் மதி யூகமும் வரும். வெற்றி அடைவாய். சென்று வா மகனே. பைக்கு ரொம்ப தூரம் ஓட்டினா குறுக்கு வலிக்கும்லாடா.
இல்லை, நார்மலாக.
ஓ, அப்படி சொல்லுதியோ? கண்ணை மூடு. எலும்புகளோ சவ்வுகளோ எதுவும் பாதிக்கலை. தைரியமா இரு, சரியாயிரும். போயிட்டு வா. கருப்பசாமிக்கு சித்தூர்ல இருந்து என் மகனை பத்தி ஒரு கதை கேட்கணும் ஐயா. எங்க இருக்கான் பையன்? என்ன பண்ணணும் அவனுக்கு?
மூணு பேர் அப்படியே மூணு பேர் மண் அடிக்கிறாங்க.
மூணு மூணு பேரு
மண் கம்மியாகிறாங்க.
கால் வந்து உங்களுக்கு என்னம்மா சௌக்கியமா? எப்படி இருக்குது மனசு? மதி மூளை சம்பந்தமான கோளாறு உன் பிள்ளைகளுக்கு. மருத்துவம் பார்த்தாலும் சரியில்லை. எத்தனையோ இடங்களில் வைத்து வைத்து பார்த்தும் சீர்துலங்கவில்லை. இந்த பிள்ளைகளை தெளிவு பண்ண முடியுமா முடியாதா என்ற தெளிவு எனக்கு கிடைக்க வேண்டும் என்பது உன் கருத்து. கால் ஒன்று வா. பிள்ளைகள ஒருவன் மனநிலை திருந்தி தெளிவாகுவான். இந்த கனியை கொண்டு கொடு, உன் கடனும் தீரும்.
மூணு பேர் அப்படி.
ஒருவன் திருந்துவான்னு சொல்லியிருக்கேன். அதுக்கு அடுத்துள்ளதை பார்ப்போம்.
ஹைதராபாத் போன கிளை போடுறாதாக்கா இங்க வா. அக்கை, போக்குவரத்துக்கு பணம் வச்சிருக்கேன்? போக்குவரத்துக்கு பணம்லாம் வச்சிருக்கியா? எவ்வளோ வச்சிருக்க? எப்படி காணும்? ஒரு 500 ரூபா கூட. உன்னை தெரிஞ்சுதான் நான் கூப்பிட்டேன். சாப்பிடாண்டமா வயிறாரு பேமுல சிக்கனமா போறேன். பணத்தைங்கப்பா, கவலைப்படாத, தைரியமா இரு. அப்பா இருக்கம்ல. உன்னடா பேர இந்தா மகிழ்ச்சியாரு என் செல்லக்குட்டி தங்கமா இருக்கு. கருப்பசாமிக்கு கால் ஒன்று வேண்டாம் தம்பி. எந்த ஊர்ல உனக்கு? ஆ வணக்கண்ணே, நல்லா இருக்கீங்களா? சரி, வேற என்ன வேணும்?
அண்ணா ஆஸ்திரேலியாவில் இருக்காங்க.
ஆமாம்,
அம்மா அப்பா இங்கே ஒண்டியாக இருக்காங்க. அண்ணி அவங்க போகிறது மாதிரி இருக்காங்க. அண்ணா இங்கே வந்தால் நான் அங்கே போயிடுவேன்.
அண்ணனுக்கு வர வைக்கணும். அவன் சம்பாத்தியம் பண்ணாண்டமோ
நாங்கள் பண்ண இல்லை.
கண்ண மூட பார்ப்போம், வரதானான்னு பார்ப்போம். ஏற்கனவே ஒரு தடவை விசாவுக்கு அப்ளை பண்ணிட்டு திரும்பிட்டானே.
வந்துருச்சு வந்துருச்சு, போயிட்டு வந்தோம்.
ரிட்டர்ன். இப்போ நீ ஒரு மாதத்துக்குள்ள வர வைக்கிறேன், நீ புறப்பட்டு கால் வந்துட்டு வா, போ. கருப்பசாமிக்கு இந்த அப்பா ஜெயிச்சு வருவேன், கோடி பணம் சம்பாத்தியம் பண்ணுவேன், தீர்த்துருவான். நான் தரம்ல, நல்லா இரு, போயிட்டு வா. கருப்பசாமிக்கு திண்டுக்கல் எல்லை, திண்டுக்கல் நண்டுக்கல் இல்லப்பா, திண்டுக்கல்.
திண்டுக்கல் வாங்க, திண்டுக்கல். வாரங்களுக்கு வழி விடுங்க, வழி பாதையில தயவு செஞ்சு உட்காராதீங்க.
பிள்ளைய பற்றி கேட்டு வந்தது யாரு? மாமா, என்ன செய்யணும் பிள்ளைக்கு? பிள்ளைக்கு என்ன செய்யணும்? கால் வந்துட்டு வா.
பக்தர்கள் அமைதியா இருங்க, சாமி சொல்றது கேளுங்க, அமைதி.
அமைதி அமைதி. ஐயனே நீரே முக்கண்ணன் முதல்வனாகுக. நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே. வா பக்கத்துல.
ஐயா பேசக்கூடாது.
அமைதி. ரொம்ப சின்சியரான மைண்ட். நீ அதை செய்த, எதுக்கு பண்ற, ஒழுங்கா இருந்து காப்பாத்துக்கோ அப்படின்னு எல்லாத்தையும் குற்றம் சொல்றத மாதிரி, அதெல்லாம் கண்டுபிடிக்கிறது மாதிரியே இவன் பேசுவான். கேட்டா நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே. கால் வந்துவான். ஒரு மாத்திரை ரெண்டு கொடுத்தாரே. தம்பி, உன் பேர் என்னப்பா? கீர்த்தி குமாரா. என்ன படிச்சிருக்கிறேன்? என்ன சப்ஜெக்ட்? பக்கத்தில் வா. சைக்காட்டிக்ஸ் மாத்திரை எதுவும் சாப்பிட்டியா?
தூக்கம் ஒழுங்கா வருதா? மண்டையில படிப்பு நிற்க மாட்டேக்கா? ஓவர் டென்ஷன் இல்லையா? சென்சிட்டிவ் அதிகம் இருக்கு. பக்கத்தில் வா. இந்த சப்ஜெக்டை நீ விரும்பி எடுத்தியா விரும்பாமல் எடுத்தியா? நிறைய ப்ரோக்ராம் இருக்கும், உன்னால் சேகரிக்க முடியலை. கண்ண மூடி நிமிர்ந்து பார்க்கலாம். 3 மாதத்தில் இந்த பிள்ளை தெளிவாயிருவான், சந்தோஷமாயிருவான். கால் ஒன்று வாடா. ஐயன் கருப்பசாமிக்கு வாங்க. வருத்தப்படாம இருமா, உன் பிள்ளை தங்க பிள்ளைமா, என்ன சந்தோஷமா இரு. இந்தாடா தம்பி, இந்த கனி இன்னைக்கு சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சுக்கோ. நாளை காலையில் ஊருக்கு போயிட்டு நல்லா இரு, புண்ணியமா இரு. இந்தா
அக்கா உட்காருங்க.
தங்கச்சி உட்காருமா. ஒரு ஆள் அக்கானா இன்னொரு ஆள் தங்கச்சி. எல்லோரும் நம்ம சொந்தங்களே. வாங்க. என்னென்ன பிள்ளைக்கு என்னென்ன செய்யணும்?
நான் கேரி நடத்தணுங்க. கேரி நடத்தணுங்க.
பக்கத்தில் வாங்கண்ணே. அம்மா தாயே கருமாரி, மாரியம்மா வராள,
இருக்குங்க சார் பக்கத்தில்.
காளியாத்தா வராள, நான் கருப்புசாமி வரனே இருக்கனா?
இருக்குதுங்க.
கால் வந்துட்டு வாங்க. உள்ள துணைவனோடு ஒரு நிலை கொண்ட மனமும் வாங்க. உன் பிள்ளையினுடைய உள்ளத்தை போய் பார்த்தேன். கொஞ்சம் சலனமாகி மனக்குழப்பம் அடைந்திருக்கிறாள். உங்க சொல்லுக்கு உட்பட்டு நடப்பாளோ நடக்க மாட்டாளோ என்னும் ஒரு சந்தேகத்தை உங்கள் உள்ளத்திலே எழுப்பி விட்டாள். அதுக்கு கிரகம் காரணமா, மற்றவருடைய நட்பு காரணமா என்ற ஒரு ஐயப்பாடு உங்கள் உள்ளத்தில் இருக்கிறது. கால் ஒன்று வரலாம். சொல்லாதே யாரும் கேட்டால் எல்லோரும் தாங்க மாட்டார். சரிதானா? அந்த உள்மனதை திருத்தி குடும்பத்துக்கு ஒப்புக்கொள்ள வைத்து தை மாதத்துக்குள்ள திருமண காரியத்தை நடத்தி வெற்றியாக்கி தரேன்ப்பா. எல்லாம் ஜெயிச்சாச்சு. நான் பொம்பளை பிள்ளைய பத்தி தானே கேட்டேன், நீ என்ன ஆம்பளை பிள்ளைய கேட்க என்கிட்ட? அடுத்து பௌர்ணமிக்கு மறுநாள் வந்து இணைக, சேர்ந்துருங்க, வாங்க, ஆனந்தமா நடத்துவோம். இந்தானே கள்ளமில்லாத உள்ளம் உயர்க உயர்க உயர்க. அதே திண்டுக்கல் எல்லை தொழில் சம்பந்தமாக பணத்தை சேர்த்து அதுல நஷ்டமடைந்து வேதனை அடைந்தேன் என்று கேட்டு வந்தவர்கள். என்ன தொழில்? என்ன தொழில்? கால் ஒன்று வரலாம்.
என்ன கருப்புசாமி? ஆமா, என்னப்பா கருப்புசாமி வராரா? என்ன விஷயம்? உங்க தெய்வமா? காலில் சொல்லலாம். அண்ணன் நல்லா இருக்கீங்களா? ஆனந்தம் அடைவீர், என்னாலும் உயர்ந்திருப்பீர்கள். கிடாய் எதுவும் வெட்ட வேண்டி இருக்கா?
இல்லை, இருக்கலாம். எனக்கு யாரும்
ஞாபகத்தில் இல்லை, ஆனால் ஒரு பாக்கி இருக்குன்னு சொல்லி அங்கேருந்து செய்தி வருது.
சரி இருக்கலாம், அது யாருக்குன்னு தெரியல.
ஆமாம், கருப்புசாமிக்கு தான். இப்போ உன்னுடைய குடும்பத்துக்குள்ள போய் பார்த்தேன். 1.75 ஆண்டுகளாக நடத்துகிற தொழில மனவேதனையும் கட்டியான பணங்கள் நஷ்டமும் வேதனை அடைந்திருக்கு. ஒரு இடம் சம்பந்தமான விஷயத்தில் வாக்குவாதம் வில்லங்கங்கள் ஏற்பட்டு மனம் குழப்பம் அடைந்தும் இருக்கு. இந்த நிலைகளை மாற்றி வெற்றியாக்கி தந்தா போதுங்களா?
வெட்டியாக்கி வரணும், இந்த வேலை பார்த்த பணமும் வரணும், வீட்டில் ஒரு பொருள் களவு போச்சு, அதுவும் வேணும்.
காணாம போன பொருளை களவாடப்பட்டதா கண்ணுக்கு மறைக்கப்பட்டதான்னு கேட்டேன்.
ம்
களவாடப்பட்டது.
சரி, அது வருமா?
ஆளை கண்டுபிடிச்சா பகை வந்துடும், பொருளை கண்டுபிடிச்சா சட்டம் இடம் கொடுக்காது.
ம்
அதுக்கு ஈடாக வேற செல்வத்தை தாரேன். இப்படி வெற்றி உண்டு.
விவசாயம் நல்லா இருக்கும்.
இந்த கனியை கொண்டு விவசாயத்தில் போடு, செல்வம் பெருகும், பூ பூவா பூக்கும், நல்லா இருக்கும். செல்ல தூர தூக்கி எறியா. இங்க எவ்வளவு பெரிய வேலை நடந்துக்கிட்டு இருக்கு, நீங்க செல்ல அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. நீங்க கருப்பசாமிக்கு வெளிநாடு சம்பந்தமாக கேள்வி கேட்டது யார் இருக்கீங்களா? வெளிநாடு சம்பந்தமாக, தொழில் சம்பந்தமாக கேள்வி, வேலை வாய்ப்பு, தொழில் சம்பந்தமாக. பாப்பா முருகா, சர்க்குருநாதா, சாந்த சுரூபா, எங்கும் நிறைந்தவா இறைவா, கால் சொல்லலாம். என்னடா தம்பி தொழில்? பக்கத்துல எழுதியாச்சா? டாக்டர் MBBS pass ஆகிட்டியா? இப்போ ப்ராக்டிஸ் எங்கே போய்கிட்டு இருக்கிறேன்?
மேல் படிப்புக்கு
MS படிக்க போறியா? என்ன செய்ய போற? அப்படியா? கொஞ்சம் அங்கே தள்ளிருங்கோ.
மனக்குழப்பமாக வரும்.
ஒன்றும் இல்லைண்ணே, ஏமனே இப்படி கவலைப்படுறீங்க? இந்த விரலை மட்டும் போயிடா தம்பி, கண்ண மூடு. பய உணர்வு, அதனால மனம் பேதலிச்சு அப்படி மெமரி பவர் குறைஞ்சிருக்கு. நீ எம்டியா வந்துருவ, பாஸ் ஆயிருவ, அந்த தொழில் ஒழுங்கா நடக்கும். கால் வந்துட்டு வா.
வேலை
ஆமா, நான் வெளிநாட்டில் விடலாம்னு நினைக்கிறேன். ஐயா யோசனை எப்படி?
சாமி எப்படி சொல்றீங்க?
வாடா, உனக்கு பிரிட்டிஷ்ல உனக்கு வேலை ரெடியா இருக்கு, அசத்திடுவோம். சந்தோஷமா இருடா தம்பி, கோடி கோடியா சம்பாத்தியம் செய். இந்தாப்பா, நல்லா இருக்கு.
மனக்குழப்பம், மனம் தயாரிப்பு 2 வருஷம் படிப்பு.
நமக்கு வரக்கூடிய பௌர்ணமிக்கு முதல் நாள் என்னைய வந்து ரெண்டு பேரும் பாருங்க, ஜெயிச்சுட்ட. சுரண்டை
வாங்க, உட்காருங்க.
பூ போலே என் புன்னகையில் உயர்ந்திட கண்டேன் அம்மா. வரலாம். சுரண்டையில எந்த இடக்கா? கால் வந்துட்டு வாங்க. உள்ள போய் பார்த்தா பெரிய சர்ச் இருக்க,
ஆமாம், சர்ச்சுக்கு
அதுக்கு ஊடால ஸ்ரீ அம்மன் கோயில் இருக்க, இருக்காளா? அது பக்கத்துல தான் உன் வீடா? என்ன வேணும் உனக்கு?
தொழிலில்
என்ன தொழிலு?
ரியல் எஸ்டேட் டீச்சராக இருந்தேன்.
கால் வந்துட்டு வாங்க. உடையவர் பாராத வேலை ஒரு முழம் கட்டை. யார் என்ன தொழிலை பார்க்கணுமோ அந்த தொழில் பொருத்தணும். அதான கதை. இப்போ கொஞ்சம் கடன்பட்டு பணம்லாம் நஷ்டமாயிருக்கு, அதுல இருந்து மீட்டி தாரேன். பெரிய ஆட்களை நம்பி பணத்தை போட்டுறாத.
போட்டுட்டேன். அவங்க ஃபோன் நம்பரே இல்லாமல்
அவங்க எல்லாம் உங்கள்கிட்ட ஃப்ராடு பண்ணிட்டாங்க. உங்க வீட்டு பக்கத்துலேயே அப்படி ஒருத்தன் இருக்கான்,
வெளியூர் வீட்டு பக்கம் வெளியூரில்
வேலை வாங்கி தரமுன்னு ஏமாத்தினவனும் இருக்கான். இந்தா இழந்த செல்வத்தை மீட்டி தாரேன். 2 இடம் சம்பந்தமான வியாபாரத்தை வெற்றியாக்கி தாரேன்.
சித்த வைத்தியம் அம்மா தொழில
பார்க்கலாம். போயிட்டாங்க. எந்த ஊருமா உனக்கு? வா, கால் வந்துட்டு வா. தென்காசி கால் வந்துட்டு வா. யாருப்பா இது? வா வாடா. ரெண்டு ஒன்று போல கால் வந்துட்டு வாங்க. தென்காசி, தென்காசியில் எந்த இடம்? சந்தோஷம். இது யாரு? கால் வந்துட்டு வாங்க. அது யாருடைய குழந்தை? உட்காருங்க. 2 வருஷமா தொழில் வருமானம் சொந்தமான விஷயத்துல மன வருத்தம் இருக்கு. அரசாங்கத்தை எண்ணி கற்பனை செய்தாய், அது உனக்கு நடக்கலை. அதுல கொஞ்சம் மன வருத்தம். அதனால சுயமான தொழில்களை ஆரம்பிக்கலாமா, அதுக்குரிய வாய்ப்புகள் எனக்கு உண்டுமா கிடையாதா என்பது உன் உள்ளத்துல ஒரு வேதனை. உண்மையா இல்லையா? இப்போதைக்கு சுய தொழில்கள் வேண்டாம், வேண்டாம். வேற என்ன வேணும் உனக்கு இப்போ?
ஆண் வாரிசு இருக்கணும்னு சொல்லுங்க.
ஆண் வாரிசு பிறக்கும், நிறைந்த பணமும் கிடைக்கும், வீடு வாசலோடு ஆகாயத்தை பறந்த மாதிரி வெளிநாடெல்லாம் சென்று வருவாய். புண்ணியமாக மகளே.
வீட்டில் ஒரு அண்ணங்களோட தங்க படம்.
இந்த ஊர்ல உனக்கு எந்த ஊரு? உனக்கு எந்த ஊரு?
எங்களுக்கு சுரண்ட.
எனக்கு அங்கே நான் பொண்ணு எடுத்தது சுரண்டை. அம்மாவுக்கு வந்து அங்கே
எந்த
நம்ம வைகோ ஊர் இருக்கா, கலிங்கப்பட்டி வைகோ ஊர்,
தென்காசிக்கும் அதுக்கும் என்ன தொடர்பு?
தென்காசி மாவட்டம்.
அப்படி வந்துட்டிய. நான் என் குதிரை அங்கே போகலை, வீட்டுக்குள்ளேயே எடுத்தா என்கிட்ட கேள்வி கேட்கலாமா? போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க சொல்லியாச்சு. போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. மேலகரம் வரலாம். என்னையா வேணும்
பொண்ணு கல்யாணமே நடக்க மாட்டேங்குது.
பொண்ணுக்கு? மேலகரத்தில் எந்த இடம்? பாலக்குளமா?
அம்மா
முப்பிடாதி அம்மன் கோயில் தெரு. கண்ணை மூடுங்க. தை மாதத்துக்கு உள்பட கல்யாணம் நடந்துரும், எல்லாம் கூடி வந்துடும், வெற்றியாக்கி தரேன். இந்த வருஷம் அந்த அம்மாவுக்கு குடம் நடக்கும் பொழுது தங்க பொட்டு எடுத்து வச்சிரு. ஜெயித்து வாப்பா, நல்லா. நான் கூப்பிடாம நீங்க நுழையக்கூடாது. சொல்லுங்க, என்ன வேணுமா?
7 வாரம் வர சொன்னீங்க.
எதுக்கு வர சொன்னேன்? வந்துட்டுலாம் போக வேண்டியதுல. அப்போ ஏன் உட்காந்துருக்க? என்ன வர வேணும்?
குழந்தை நிறையா சொன்னேன்ல அன்னைக்கு, வெளியில சொல்ல முடியாத அளவுக்கு நிறைய, சொல்ல முடியாத அளவுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது.
எப்படி வீட்டுக்காரர் எங்க இருக்காரு? நீ எந்த வாழ்ந்துகிட்டு இருக்க?
நான் அப்பா அம்மா
ஏன் அவர் வரமாட்டேக்காரு?
அவங்களுக்கு இன்னொரு ஒய்ஃப் வேறு இருக்கு.
முடிவு யார் எடுத்தா? ஏன் அப்படி முடிவு எடுத்த? அவன் முதல் மனைவியா? நீ எதுக்கு இப்படி முடிவு எடுத்த?
அவங்க இறந்துருவாங்கன்னு சொன்னனால.
உன்னைய ஏமாத்தி செட் பண்ணிக்கணுங்கிறதுக்கு நான் சொன்ன பொய். உனக்கு அறிவு இல்லாமல் நீ ஏமாத்துறதுக்கு நானா பொறுப்பு? உனக்கு பிள்ளை பிறந்தாச்சுன்னா நீ அவனை கழுத்தில் போட்டு இழுத்துருவ. ஆனாலும் உனக்கு குழந்தை பிறக்கக்கூடாதுன்னு ஒரு முடிவு எடுத்து வச்சிருக்கேன். நீ எல்லாம் ஒரு பிள்ளையா? கால் வந்துட்டு வா. உன்னை போய் என் மகான்னு சொன்ன பாரு. பௌர்ணமிக்கு முதல் நாள் நீ என்னைய வந்து பார்க்கணும். அமைதியாக உட்காந்து பேசணும், படபடப்பு இல்லாமல் இருக்கணும். வெற்றியாக்கி தரேன். இப்படி எதுக்கும் பயப்படாத, தைரியமாறு. என்னை நினைச்சு கூப்பிட்டுக்கா, ஒரு துணையாக வருவேன். வெற்றி உண்டு. சந்தோஷமா இருப்போ. முக்குடல் அக்காவா, நல்லா இருக்கியே? உடல்நிலை சரியில்லாம இருந்தியே, சரியாயிடுதா? வா.
ஒரு டீ கொடுக்கலாம். யார் வச்சிருக்கா? என்ன வேணும்?
வீடு கட்டணுங்கிற எண்ணம் இருக்கு.
ஆமா, தை மாதத்துல வரக்கூடிய வாஸ்துல வீட்டை நம்ம உருவாக்கி தரேன்.
ம்.
அதுல முதல் படியில மேல நெத்தியில என் பேர் எழுதணும். அருள்மிகு வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமி துணை அப்படின்னு நீ எழுதணும்னா வீடு கட்டத்துக்கு தடை இல்லாம பணமெல்லாம் வந்து சேரும்.
ம்.
யாராலும் இடைஞ்சல் இருக்காது. வெற்றியாக்கி தந்தது. வேற என்ன வேணும்?
பிள்ளைக்கு கல்யாணம் எப்போ கூட வந்து பாப்பாவுக்கு.
6 மாதத்துக்கு பிறகு முடிவு எடுப்போம். இப்ப வீட்டுக்கு ஏற்பாடாயிருக்கு. பணத்தை கொண்டு வீட்டில் போய்
ரொம்ப நன்றி சாமி. 8 வருஷம் எனக்கு இருந்த பிரச்சனை இந்த கைகால் வலி. இப்போ ஒரு வாரமா வலிங்கிறதே வரல.
இனிமே அந்த வலி உனக்கு வரவே செய்யாது. புண்ணியமாக இரு மகளே. சென்று வென்று ஆனந்தத்துடன் வா. மாதம் ஒரு முறை என்னை பார்ப்பாயாக. வாழ்க. கருப்பசாமி. அப்படியா அப்படியா அப்படியா? கால் வந்துட்டு வாடா தம்பி. நீங்க யாருன்னே தெரியாது, கையை காட்டுது எனக்கு. வா, என்னடா வேணும் உனக்கு?
காசு பணம் இல்லாத நான் ஏமாத்தப்பட்டு பணம் காசு ஜெயிச்சு நான் நல்லா வரேன்.
கண்ணமுடு. அடுத்தவனுக்கு பணம் எவ்வளோடா வாங்கி கொடுத்த?
நாங்கள் வாங்கி கொடுத்தது சுரண்டக்காரங்க. போன டைம் இந்த வாக்கில் கேட்டு போனோங்க. கேட்டு போனும்போது அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி தர கேரளா பசங்க போய் சமாளிச்சு போகிறாங்க. கடன் கட்டினேன். சம்பாதிச்சத கழுத்தெல்லாம் அறுத்து, கழுத்து இங்கெல்லாம் அறுத்து, அண்ணங்கார அறுத்து திருப்பூர் ஹாஸ்பிட்டல் படுத்து அண்ணங்கார கூட பிறந்தாங்க.
யாரு?
வந்துட்டு போங்க அப்புறம் நல்லா அறுத்து இது வரைக்கும் வந்து இங்கெல்லாம் எல்லாம் அறுத்து நான் நேரம் இப்போ கேட்டபோது கருப்புசாமி எங்கள் வீரகாரனை காப்பாற்றினாங்க. மறுபடியும்
கண்ணமுடு. இந்தா, நிறைய பணம் கிடைக்கும், உன் கடனை தீர்த்து தரேன். இனி யாரையும் நம்பாத, நான் ஒருவரே உனக்கு துணை.
எங்கே போனால் உங்களை நம்பி தான் போகிறோம்.
நல்லா இரு, சந்தோஷமா இரு. கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு. அந்த கூடலூர்,
பாட்டியை உள்ள உட்கார சொல்லுப்பா. அந்த வழி நிக்க பாட்டியை வீட்டை சொல்லு, ஓரமா சொல்லு. தென்காசி முடிஞ்சு வச்சுக்கிட்டு வந்துருங்க.
கூடலூரா உனக்கு? ஊட்டியிலிருந்து 42 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்கு. அதானடா உன் ஊரு? போற வழியில ஒரு முனியாண்டி கோயில் இருக்கு, முனீஸ்வரன். இடையில ஒரு மாரியம்மன் ஒரு தெய்வம் வரும். உன் ஏரியாவில் இஞ்சி புஞ்சி எல்லாம் நல்லா விளையும். சரானடா? இப்ப இடையில 2 வருஷ காலமா கடன் பட்டு மனவேதனைப்பட்டுக்கிட்டு இருக்க. உண்மையா? இடையில ஆஸ்பத்திரி செலவுகள் வந்து மன வருத்தம் அடைஞ்ச. அதுக்கெல்லாம் செய்வன காரணம்ல அது இயற்கை. வண்டி வாகனம் மேல ஆசைப்படாத, 6 மாதம் ஒதுக்கி வை. உன் கடனை தீர்த்து வாழ வச்சு தரேன். வேற என்னடா வேணும்?
தோட்டத்தில் புதையல் பிரச்சனை, திருமண
யாரையும் நம்பாதுன்னு சொன்ன பிறகு ஒரு கேள்வியை கேட்டுட்டிய. அங்க ஒண்ணும் இல்லடா, கல்யாணம் நடக்கும், வெற்றி அடைவாய், புண்ணியம் பெறுவாய், சந்தோஷமா இருக்கும். நல்லா. இடுக்கி அங்க இங்கேயுமா இடுக்கி, எப்பா அப்படி இல்லையோ அது, அங்க இங்கேயுமா இடுக்கி. பால் பண்ணை திருவாரூர். அடுத்து நின்னுக்கலாம். சோதனை மேல் சோதனை. என்னப்பா சொத்து சுகம்லாம் இழந்துட்டேன், இப்ப துணையாக எதுவும் இல்லை, உனக்கு கல்யாணம் முடிச்சு வைக்கணும்னு விரும்புதியா? கால் வந்துட்டு வா, உனக்கு தக்கன ஒரு பெண்ணை பார்த்துருவோம், அவ்வளோதானே? தரானா? 3 மாதம் பொறுமையாயிரு, வெற்றியாக்கி தரேன், உனக்கு பண வருமானமும் தாரேன்.
காசை சரியாக கேட்கல.
வந்து பார்ப்போம், அதை பார்த்து பேசுவோம். கால் வந்துட்டு வரலாம். ஆதாரம் இல்லையம்மா ஆறுதல் சொல்லு, அவதாரம் இல்லையம்மா தத்துவம் சொல்லு.
வருமானம் அப்ளிகேஷன் போட்டு வேலைக்கு.
அந்த வேலையை நான் முதல்ல வாங்கி தந்து வெற்றியாக்கி தந்துருந்தேன். முத மாத சம்பளம் என்னுடைய திருக்கோயிலில் நடக்கிற தர்மத்துக்கு கொண்டு வந்து கொடுத்துடணும். வெற்றியாக்கிடுவோம், ஜெயிச்சாச்சு.
சின்ன மருமக கொஞ்சம் சடங்கல் பண்ணிட்டே இருக்கான். சின்ன மருமகன்.
மாத்தி தரேன் மனசை, சந்தோஷமா இரு, நீ பண்ணாத சேட்டையா. அடுத்து யாரு? திருவாரூரா? வாங்க, நீங்க வாங்க. ஆம்பளைக்கு தான் கூப்பிட்டுருக்கேன், இருங்க கூப்பிடுறேன். நில்லுக்கா, எங்கேயும் போயிடாதீங்க. பிள்ளைகள்லாம் எங்க இருக்கு?
எங்களையோ வீட்டை விட்டு வெளில வரட்டி விட்டு.
நான் பாட்டு பாடின கேட்டியா? ஆதாரம் இல்லையம்மா ஆறுதல் சொல்லு, அவதாரம் இல்லையம்மா தத்துவம் சொல்லு, ஒரு நாளும் நான் இது போல் அழுதவன் அல்ல, திருநாளை மகன் கொடுத்தான் யாரிடம் சொல்லு. இப்படி பிள்ளைகளை பெத்ததை விட நம்ம பிள்ளையே பெறாம வாழ்ந்திருக்கான். உண்மையா இல்லையா? அவங்க மனத்தை மாத்தி உங்களை ஏற்றுக்கிட வைக்கணுமா? கால் வந்துட்டுவாங்க. உண்மையா இல்லையாக்கா?
வரலாம். இவங்களை நம்பி போனா சாப்பாட்டை என்னத்தையும் வச்சு கொடுத்துருவாங்களோங்கிற பயம் கூட உனக்கு வந்துருச்சப்பா. வரலாம். இந்தா குடும்பத்தை ஒற்றுமையாக்கி உனக்கு ஆறுதலை தாரேன். உன் சொல்லுக்கு கட்டுப்பட வைக்கிறேன். வெற்றி உண்டு, உனக்கு வருமானமும் வரும். இந்தா என் கைட்டு பணத்தை வாங்கு. உன் காலில் எல்லா பேரும் வந்து விடுவான். போ. அவ்வளோதாக்கா. இன்னைக்கு காலில் வந்துட்டாக்கா. சந்தோஷமா இருங்க, வெற்றி அடைங்க, நல்லா இருங்க, ஆனந்தமாக இருங்க.
வாங்க வாங்க, இப்படி வந்துருங்க.
தொண்டையெல்லாம் வலிக்கு கொஞ்சம் வெண்ணி கொடுப்பா. என்னம்மா வேணும்?
பையன் வெளிநாட்டு போயிருக்கான். மருமக போட்டு வச்சுட்டு போயிடுறான்.
கண்ணை மூடி நிமிந்து உட்காருக்கா. ஆஞ்சநேயர் வரார. கோயில் எங்க இருக்கு?
பக்கத்துல
ஆஞ்சநேயர் கோயில் இருக்கோ? நாகம் சார்ந்த அம்மன் துர்காதேவி இருக்காளோ? கால் வந்துட்டு வாக்கா.
மருமக வாங்கணும். தாய்
அக்கா வா உட்கார். பௌர்ணமிக்கு முதல் நாள் என்னைய வந்து பாரு. உன் மருமகளுடைய மனதை திருத்தி தாரேன். அவ உள்ளத்துக்குள்ள வேற எதுவும் களங்கம் இருக்குமோன்னு உன் மனசுல ஓடுதுலா? உண்மையா?
ரெண்டு மருமக பையனை பேசிட்டு.
இந்தா அவளை தேர்த்து குடும்பத்தை மென்மையா வாழ வைக்க. பௌர்ணமிக்கு மூணு நாள் வா. என்னடா?